வணக்கம். Kadagam ராசிக்கான அடுத்த வார ராசிபலன் டிசம்பர் பதினெட்டு இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று முதல் டிசம்பர் இருபத்தி நான்கு இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று வரை. மன அமைதிக்கு மன அழுத்தத்திற்கான காரணங்களை தீர்க்கவும். ஏனெனில் இதன் மூலம் மட்டுமே உங்களை ஆரோக்கியமாகவும் சுறுசுறுப்பாகவும் வைத்திருப்பதில் வெற்றி பெறுவீர்கள். இந்த வாரம் உங்களுக்கு இந்த ஆற்றல் அதிகம் தேவைப்படும். ராகு ஒன்பதாம் வீட்டில் இருப்பதால் வாரத்தின் ஆரம்ப நாட்களில் பல வழிகளில் பணம் சம்பாதிப்பதில் முழு வெற்றி பெறுவீர்கள். வியாழன் பத்தாம் வீட்டில் இருப்பதால் இந்த நேரத்தில் உங்கள் உறவினர்களுக்கு தேவையான பண உதவிகளையும் செய்யலாம். ஆனால் சரியான நேரத்தில் பணத்தை திருப்பித் தராதவர்களிடம் கடனாக பணம் கொடுப்பதை தவிர்க்கவும். இல்லையெனில் இந்த முறையும் உங்கள் பணம் சிக்கியிருக்கலாம். நீங்கள் அடிக்கடி மற்றவர்களுக்கு உங்கள் திறனை விட அதிகமாக வாக்குறுதி அளிக்கிறீர்கள். இதன் காரணமாக நீங்கள் விரும்பாமல் கூட சிக்கலில் சிக்குவீர்கள். ஆனால் இந்த வாரம் நீங்கள் அதை தவிர்க்க வேண்டும். இல்லையெனில் உங்கள் சான்றுகளை இழக்க நேரிடும். எனவே நீங்கள் முடிக்கக்கூடிய வேலையை மட்டுமே உறுதியளிக்கவும். மூன்றாம் வீட்டில் கேது இருப்பதால் உங்கள் சமூக மரியாதை கூடும். ஏனெனில் இந்த வாரத்தில் நீங்கள் பல தொண்டு நடவடிக்கைகளில் ஈடுபடுவீர்கள். அதன் பலன் உங்கள் வாழ்க்கையில் முன்னேற உதவும். இந்த வாரம் கல்வி சம்பந்தமாக வெளிநாட்டு பயணமும் செல்லலாம். சுருக்கமாக, இந்த வாரம் கடினமாக உழைக்க உங்களை தூண்டுகிறது. எனவே கடினமாக உழைத்து முன்னேறுங்கள். உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் பெருமைப்படுத்துங்கள். நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். Simmam ராசிக்கான அடுத்த வார ராசிபலன் டிசம்பர் பதினெட்டு இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று முதல் டிசம்பர் இருபத்தி நான்கு இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று வரை. இரண்டாம் வீட்டில் கேது இருப்பதால் இந்த வாரம் நீங்கள் உணர்ச்சி வசப்படுவீர்கள். இதன் காரணமாக மற்றவர்களுடன் வெளிப்படையாக பேசுவதில் அல்லது தொடர்பு கொள்வதில் நீங்கள் சில தயக்கங்களை உணரலாம். அத்தகைய சூழ்நிலையில் நீங்கள் மன அழுத்தத்திலிருந்து விடுபட விரும்பினால் உங்கள் மனதில் இருந்து கடந்த காலத்தை அகற்றிவிட்டு புதிய தொடக்கத்தை உருவாக்க முயற்சிப்பது நல்லது. இந்த ராசிக்காரர்களின் நிதி அம்சம் பல ஏற்ற தாழ்வுகளுக்குப் பிறகு இறுதியாக சாதாரணமாகத் தோன்றும். ஏனெனில் வாரத்தின் ஆரம்ப நாட்கள் உங்களுக்கு நல்ல பலனை தராமல் போக வாய்ப்புகள் உள்ளன. ஆனால் படிப்படியாக நீங்கள் வெவ்வேறு தொடர்புகளிலிருந்து பணம் பெறத் தொடங்குவீர்கள். எனவே அதிர்ஷ்டத்தை சரியாக பயன்படுத்தி இந்த வாரம் உங்கள் பணத்தைச் சேமிக்க முயற்சி செய்யுங்கள்.
ஒவ்வொரு நபரின் வாழ்க்கையிலும் கெட்ட நேரம் வரும் என்பதை நீங்கள் நன்கு புரிந்து கொள்ள வேண்டும். எனவே இந்த வாரம் உங்கள் குடும்ப வாழ்க்கையில் சூழ்நிலைகள் உங்களுக்கு சாதகமாக இல்லாவிட்டால் அவற்றை மோசமாக்குவதற்கு பதிலாக நீங்கள் பொறுமையாக இருந்து நல்ல நேரத்திற்காக காத்திருக்க வேண்டும். ஏழாவது வீட்டில் சனி இருப்பதால் கூட்டாண்மையில் ஒரு புதிய திட்டத்தை தொடங்க இது ஒரு சிறந்த வாரமாக இருக்கும். ஏனெனில் இது உங்களுக்கும் உங்கள் துணைக்கும் நல்ல லாபத்தை தரும். ஆனால் உங்கள் கூட்டாளருடன் கைகுலுக்கும் முன் கவனமாக சிந்தியுங்கள். இல்லையெனில் மோசமான தொடர்பு காரணமாக உங்களுக்கு இடையே தகராறு ஏற்படலாம். உங்கள் வாராந்திர ஜாதகத்தின்படி இந்த வாரம் உங்கள் ராசி மாணவர்களுக்கு பல பரிசுகளை கொண்டு வரலாம். இருப்பினும் இடையில் உங்கள் வாழ்க்கையில் பல சந்தர்ப்பங்கள் இருக்கும். குறைந்த கடின உழைப்பு இருந்த போதிலும் உங்கள் கல்வியில் நீங்கள் விரும்பியதை விட அதிக மதிப்பெண்களை பெற முடியும். ஏனெனில் இந்த நேரத்தில் உங்கள் மனம் கல்வியில் கவனம் செலுத்தும். இதன் காரணமாக உங்கள் கல்வியில் முன்னேற்றம் அடைய இந்த நேரம் உங்களுக்கு ஒரு நல்ல வாரமாக இருக்கும். நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். கன்னி ராசிக்கான அடுத்த வார ராசி பலன் டிசம்பர் பதினெட்டு இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று முதல் டிசம்பர் இருபத்தி நான்கு இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று வரை. ஐம்பது வயதைத் தாண்டிய இந்த ராசிக்காரர்களுக்கு நரம்பு மண்டலம் மற்றும் செரிமானம் தொடர்பான முந்தைய பிரச்சனைகளில் இருந்து சிறிது காலம் நிவாரணம் கிடைக்கும். ஏனெனில் ஒரு நல்ல தினசரி வழக்கத்தை கடைபிடிப்பது இந்த பிரச்சனைகளை சமாளிக்க உதவும். இந்த வாரம் நீங்கள் பணம் சம்பாதிப்பீர்கள். ஆனால் உங்கள் பொழுதுபோக்கிற்காக தேவைக்கு அதிகமாக பணம் செலவழிப்பீர்கள். இதன் காரணமாக பணம் உங்கள் கையை விட்டு வெளியேறும் வேகத்தை நீங்கள் உணர்ந்தால் அது மிகவும் தாமதமாக இருக்கலாம். வியாழன் எட்டாவது வீட்டில் இருப்பதால் இந்த நேரத்தில் பணத்தை சேமிப்பது உங்களுக்கு மிக முக்கியமானதாக இருக்கும். வீட்டில் சில மாற்றங்களால் இந்த வாரம் உங்களுக்கு அன்புக்குரியவர்களுடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். இதனால் உங்கள் மரியாதை குறைந்து குடும்பத்தாரின் அலட்சியத்தையும் சந்திக்க நேரிடும். ஆறாவது வீட்டில் சனி இருக்கும் போது பணியில் இருக்கும் சக பெண் உங்களின் அப்பாவித்தனத்தை பயன்படுத்திக் கொள்ளலாம். ஒரு பெண்ணுடன் உங்களின் எண்ணங்கள் அல்லது உங்கள் தொழில் தொடர்பான சில திட்டங்களை பகிர்ந்து கொள்ளும் வாய்ப்பு இருப்பதால் அந்த விஷயங்களை உங்களிடமே வைத்துக் கொள்ளாமல் அவள் வேறு ஒருவரிடம் சொல்லி அது உங்களுக்கு பிரச்சனைகளை உண்டாக்கக்கூடும். இந்த வாரம் மாணவர்கள் தங்கள் மனதைக் கல்வியில் ஆக்கிரமித்திருப்பதைக் காண்பார்கள். இதற்கு முக்கிய காரணம் வீட்டில் சில நிகழ்ச்சிகள் ஏற்பாடு செய்யப்படலாம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் வீணடிக்காமல் தனிமையில் சென்று படிப்பைத் தொடருங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.